Hi friends, back with another video. So இந்த வீடியோவில் வந்துட்டு என்னுடைய ஒரு டே வந்துட்டு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன், ஃப்ரம் மார்னிங் டு நைட் வரை. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் எக்ஸாம் எழுத போகிறோம் தென்காசியில் பக்கத்தில் இருக்க மேலகரமில். ஸோ அங்கே வந்துட்டு அம்மாவுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு அங்கே எக்ஸாம் சென்டர் இருக்குது. ஸோ அதுக்கு வந்துட்டு நாங்கள் எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு வேன் பிடிச்சிருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த வேனை போயிட்டு மொதல் நான் போயிட்டு பார்த்தோம் எப்படி இருக்குன்னு. ஸோ பார்த்ததுமே எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் ஆர்கனைஸ் பண்ணிட்டு எங்கள் ஊர்லேருந்து கிளம்புறதுக்கு 7 ஆகிட்டு. ஸோ அப்படியே போகிற வழியில் வந்துட்டு வண்டியை சுற்றி தேங்காய் உடைக்கலான்னு உடைக்க போயிடுறோம்.
என்னடா உடைப்பாங்களா மாட்டாங்களா? உடைக்க சொல்லி உடைக்க வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஸோ எங்கள் ஊரில் வந்துட்டு தென்காசி பக்கத்தில் இருக்க மேலகரம் போகிறதுக்கு ஷார்ட்டஸ்ட் ரோட் பார்த்திங்கன்னா புளியங்குடி வழியாக போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஸோ அதே மாதிரி ரீச் ஆகிட்டு அங்கே இருக்கிற ஃப்ரூட் ஷாப்பில் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டோம். ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு எங்கள் எக்ஸாம் இப்போது ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வந்து 9:50 பக்கத்தில் அங்கே இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரியே நாங்கள் எல்லாம் ரெடி ஆகிட்டோம். ஸோ எக்ஸாம்லாம் மார்னிங் செஷன் முடிஞ்சிட்டு கரெக்டாக 1:50 பக்கத்தில் எல்லோரும் சாப்பிட ஆரம்பித்தோம். அப்படியே எல்லோரையும் சின்ன ஷார்ட் வீடியோ எடுத்துகிட்டு எல்லோரும் சாப்பிட்டு முடித்தோமே அடுத்த செஷன் எக்ஸாம் எழுதுமே கரெக்டாக ஈவினிங் வந்துட்டு 4:55 பக்கத்தில் கிளம்பிட்டோம். ஸோ அங்கே மேலகரமில் இருக்கிற வெதர் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஃபர்ஸ்ட் நான் பஸ்க்கு போய் இடம் பிடிச்சிட்டேன், ஏன்னா நம்மளுக்கு இடம் ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸோடைய அட்ராசிட்டிஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதெல்லாம் பார்த்து முடிச்சுமே கொஞ்சம் நல்லா ஃபன்னாக போச்சு.
தலைக்கும் ஏறவில்லை, பேர கேட்க தோணவில்லை, எனக்கும் தீர என்ன தூண்ட நெஞ்சம் தூக்கத்துல உன் சிரிப்பு மாறவில்லை.
அப்படியே நாங்கள் ஃபைவ் ஃபால்ஸ்க்கு போகிற வழியில் இருக்கிற நல்லா க்ளவுட்ஸு, அந்த ரோட் சைட்ஸ் வியூஸு எல்லாம் பார்த்துட்டே போனோம். அப்படியே போகிற வழியில் மாடெலாம் வந்துச்சு. ஸோ அதெல்லாம் வச்சு ஒரு ஃபன் பண்ணிட்டு அப்படியே ஹில் வியூஸ் வந்து நிறையா கிடச்சிச்சு க்ளவுட்ஸோடு. அதெல்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே ஃபைவ் ஃபால்ஸ்க்கு வந்துட்டு போயிட்டுருந்தோம்.
மனமே போட்ட திட்டமா பாதம் தாளம் போட என் பார்வை வேரோட நீ பேச லைட்டா ஆசை கூட வாசம் வீசும் காத்த.
ஸோ அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் ஃபைவ் ஃபால்ஸ் போய் ரீச் ஆகிட்டோம். ஸோ யூஸ்வலி இந்த வீக் வந்துட்டு ரொம்ப கூட்டம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி பஸ்ஸையே உள்ளே விடலை. ஸோ ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி வெளியிலே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் இறங்கி நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு ரீச் பண்ணதுமே சரி இன்றைக்கி தண்ணி வருமா வராதான்னு டவுட்டில் இருந்தோம். பட் போய் பார்த்தோன்னே செம்ம கிளைமேட்டு, நல்லா தூரலோட நல்லா தண்ணி வந்துச்சு ஃபைவ் ஃபால்ஸில். அப்படியே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு பசங்க யாருமே வெளியில் வரவே இல்லை. ஸோ அங்கேயே 2 ஹவர்ஸ் ஆச்சு. ஸோ முடிச்சுட்டு அங்கே ஃபைவ் ஃபால்ஸ்லேருந்து கிளம்புறதுக்கு வந்துட்டு எங்களுக்கு எக்ஸாக்ட்லி 3 ஹவர்ஸ் ஆயிடுச்சு எல்லா ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணி போக. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் திருமலை கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம்.
இதுதான் பார்க்கிங்கு.
எது? ஓய் ஏ அம்மா,
இறக்கி விட்டுட்டு இங்கே தான் வர சொன்னது. எவ்வளோ தூரம் நடக்க முடியாது. அதுக்கு தான் நம்ம ஞாயிற்றுக்கிழமை.
அப்புறம் ஃபைவ் ஃபால்ஸ்லேருந்து நாங்கள் திருமலை கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ரகுமத் புரோட்டா ஸ்டால் பக்கத்தில் இருக்கிற ஜூஸ் ஷாப்பில் போய் பேக்கரி ஷாப்ஸில் போயிட்டு நாங்கள் ஜூஸ், சோடா, காஃபி, டீலாம் குடிச்சிட்டோம். அப்போ சின்ன பசங்க பண்ண அட்ராசிட்டிஸ்லாம் பார்த்துட்டு அப்படியே அங்கே லைட்டாக சுற்றி பார்த்துட்டு அப்படியே நாங்கள் அங்கேருந்து கோவில் ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
கண்டிப்பா. ஏய் சூப்பர் வியூ.
அங்க பாரு, ஓட்டு வீடு அழகா இருக்கு. அந்த வீடு பாரு.
ஏய் சூப்பர் பா, சூப்பர் சூப்பர். எனக்கும் கூட, நானும் வந்ததே இல்ல.
சரி லேட் ஆனால் பரவாயில்ல இன்றைக்கி ஒரு நாள் தான் சொல்லிட்டு நாங்கள் போகிற வழியெல்லாம் நல்லா பார்த்துட்டு கிளைமேட் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே
நல்லா இருக்கு. வா, நைஸ் நைஸ்.
ஏ அம்மா, மேக்னெட்டு புடுங்கிருச்சு.
போயிட்டுருந்தோம்.
கோயில் திறந்திருக்குமா அப்போ?
இங்க பாரு, தண்ணி பாரு எப்படி வடியுது. தண்ணி
ஏய் ஆமா, தண்ணி.
தண்ணி வடியுது பாறையில இருந்து. இங்க பாருங்க வியூவர்ஸ், திருமூர்த்தி மலை.
நாம இப்பதான் போறோம். எல்லாம் kerala தான், 3 ஃபேமிலியா வந்திருப்பாங்களா இருக்கும்.
அவங்க மூட்டை சட்டை ஒவ்வொரு இடத்துலயும் வருமாக்கா? எல்லா பக்கம் வருது பாருங்க. பூத்த மரம் இருக்கு. நாங்க இருக்கக்கூடிய போயிட்டு வரையில ஒரு
பெருமாள் கோயில் மலையில இருந்து நடந்து போனோம், நல்லா இருந்துச்சு.
கோயிலுக்கு தான் சொன்னேன், நான் வேற ஏதாச்சும் சொன்னேன்.
பாத்தீங்களா, சொல்லி கொடுக்கேங்க.
காட்டுக்குள்ள ஒரு வீடு லைட்
kerala கார் ஏய் wow, nice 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 nice.
பாப்பா இங்க பாரு பாப்பா,
ஏய் செம்ம.
கீழ இருந்து மேல வந்திருக்கோம்.
யாரும் என்னைய மட்டும் தட்டிடாதீங்க.
நம்ம எடுத்தது ஏற்கனவே எடுத்த வியூ.
ஆனா நல்லா இருக்கு இந்த வியூ. எந்த வியூ?
அதே மாதிரி ஃபைவ் ஃபால்ஸில் வந்துட்டு திருமலை கோவில் போக வந்து எங்களுக்கு 1 hour 20 minutes ஆச்சு. ஸோ அங்கே போயிட்டு அங்கே ஒரு 1.5 hours வந்துட்டு நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம்.
எல்லாரும் எடு, வீடியோ எடு.
ஒரு 10 to 15 minutes வந்து கோயிலுக்கு வெளியில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கோயிலுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நல்லா கிளைமேட் செம்ம சூப்பராக இருந்துச்சு, நல்லா காற்றடிச்சிச்சு. ஸோ அப்படியே உள்ளே போயிட்டு பார்த்தப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, இந்த கோவில் வந்துட்டு புஷ்பா படத்தில் வரும், அந்த ஒரு சாங்கில் வரும்னு சொல்லிட்டு ஞாபகம் வந்துச்சு. அந்த ஸ்பாட்லாம் பார்த்துட்டு அதுலேருந்து லெஃப்ட் சைடு பார்த்ததுமே வந்துட்டு பிள்ளையார் சிலை மேலே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படியே மேலே போயிட்டு எல்லோரையும் விளக்கி விட்டு சாமி பார்த்துட்டு சாமிக்கு ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு அடுத்து நான் கோயில் ஃபுல்லும் சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். கோயிலை சொல்லிட்டு.
Oh my God.
ஸோ அதுக்கப்புறம் கோயிலை சுற்றி 3 தடவை வரலான்னு சொல்லிட்டு உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சுற்றி வந்தோம். ஸோ பிரசாதம்லாம் வாங்கிட்டு வர டைமிங்கில் வந்துட்டு அந்நேரம் பார்த்து தங்கத்தேர் ஓடிச்சு. ஸோ இந்த தங்கத்தேர் வந்துட்டு யூஸ்வலி அடிக்கடி வராது, எப்போமாச்சும் தான் வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கோயிலை சுற்றி வரதை கூடயே போய் பார்த்துட்டு சூப்பராக இருந்துச்சு. அதில் முருகருக்கு வந்து நல்லா அலங்காரம் பண்ணி நல்லா வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மூமெண்ட்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கும்போது. ஸோ அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நான் கோவிலில் 3 சுற்று சுற்றிட்டு அப்படியே வந்துட்டோம். ஸோ அங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு நல்லா வியூலாம் பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே போகிற வழியில் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே எங்கள் ஊருக்கு.